முத முதல்ல இந்த தாளம் போட்டு பாடிய ஒரு நாயனார் யாருன்னு சொன்னா காரைக்கால் அம்மையார் தான். பெண்களுக்கெல்லாம் குலதெய்வம், காத்தாய் கருப்பாயெல்லாம் குலதெய்வம் கிடையாது. காரைக்கால் அம்மையாரை வணங்கணும். இந்த புருஷங்க புருஷனுக்காகவே வாழ்கிற வாழ்க்கை, பிள்ளைக்காகவே வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் வீண்னு சொன்னவங்க அவங்க தான். ஒரே ஒரு மாம்பழத்தை வச்சு பழனிமலை உருவாச்சு, ஒரு மாம்பழத்தை வச்சு காரைக்கால் அம்மையார் புராணம் உருவாச்சு. காரைக்கால் பஜாரில் எவனோ தெரியாமல் ரெண்டு மாம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டான் செட்டியாருக்கு. யாருக்கு? அம்மாவுடைய புருஷனுக்கு. அவன் பேர் என்னது? கடவுள் நம்பிக்கை இல்லாதவன், அந்த காலத்திலே கம்யூனிஸ்ட் தீக்கா. ஆனால் அவன் பேர் என்ன? பரமதத்தன்னு பேர். மனைவி மேலே அன்பா இருப்பான், சுயநலவாதி. நிறைய வீட்டுக்காரன் அப்படிதான் இருக்கான். சாப்பிட்டியா? பிள்ளைங்க சாப்பிட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. சோத்தை முதல்ல போடு, நீ சாப்பிட்டா என்ன சாப்பிட. கல்யாணம் ஆகி ஒரு மூணு மாதம் கண்ணே கற்பகமே காமரும் பூம் கொஞ்சி கம்பேம்பா. மூணு மாதம் கழிச்சு சனியனே பீடையே தரித்திரமே உன் முகத்தில் முழிச்சுதான் எனக்கு வண்டி ரிப்பேர் ஆகி போச்சு அப்படிம்பா. அப்போ எங்கப்பா போச்சு உன் அன்பு?